முன்னாடி நீங்க குறிப்பிட்ட மாதிரி பழனிபாபா நடத்தி கொண்டிருந்த இதழ் வந்து
ஆமாம், இது இந்த வேலைக்கு நடுவுலேயே அதை நம்ம புனிதா யூசுப் அவர்களை சந்திச்சுட்டு வந்து நமக்கு இப்படி ஒரு சிந்தனை வரும்.
ஆஹ் ம்
நம்ம ஏற்கனவே நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணுல தொடங்கி அப்படியே ரொம்ப சுற்றிட்டு இருக்கிறோம். நம்ம வேலைகளுக்கு எல்லாம் எல்லாம் விட்டு சுற்றிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஒரு திருப்பி மறு உருவாக்கம் பண்ணணும், அந்த புனித போராளியை திருப்பி கொண்டு வரணுங்கிற ரொம்ப முக்கியமாக நம்ம நம்முடைய சிந்தனையை வச்சு அதை நம்ம முடிவு பண்ணி அதை அதுக்கான வேலைகளை தொடங்கணும்.
ம் ம் ம்
புனித போராளியினுடைய உரிமை யார் வச்சிருக்கிறாரு நம்ம தொலைவு பண்றப்போ திருச்சி நூர்தீன் என்பவர் வந்து அதை வச்சிருக்காருன்னு, ஆமாம் ஆரணி அவர் அவர் பேரில் இருக்குதுன்னு அவரை தொடர்பு கொண்டு நம்ம பேசி நாங்கள் இது மாதிரி திருப்பியும் கொண்டு வர விரும்புகிறோம், ஆனால் அது அதனுடைய நிறுவன ஆசிரியராக வந்து புரட்சியாளர் பழனிபாபா அவர்களுடைய பெயர்லேயே கொண்டு வரணும் அப்படின்ற இந்த விஷயங்களை எல்லாம் அவருக்கு எடுத்து சொல்கிறோம்.
ஆமா ஆமா ஆரணை வந்து ம் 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 ம்
அவர் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு தரேன்னு சொல்கிறாரு.
ம் ம்
தொடர்ச்சியாக அவர்கிட்ட ஒரே நாளில் இதெல்லாம் முடிக்கல, தொடர்ச்சியாக அவர்கிட்ட வந்து நாங்கள் பேசுகிறோம், தொடர்ச்சியாக ஃபோனில் பேசுகிறோம்.
ம்
அவர் வெளியூரில் இருக்கார், வெளி மாநில மாநிலத்தில் இருக்கார்.
ம் ம் மாநிலத்தில், ஆமா, வெளி மாநிலத்தில்.
அப்போ வந்து ஆந்திராலேயும் இங்கே இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அவர்கிட்ட வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பேசுகிறோம். ஒரு ஒரு நாளில் இது நடக்கலை, அப்புறம் நேரில் ஒரு தடவை அவரை சந்தித்து பேசுகிறோம்.
ம் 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 ம்
இதெல்லாம் பேசுனதுக்கு பிறகு அவர் அவர் ஒப்புக்கிறாரு.
ம் ம்
அப்புறம் ஒப்புக்கு ஒப்புதல் கொடுத்ததுக்கு பிறகு நாங்கள் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா அந்த வேலைகளை தொடங்குறோம்.
ம். முதல்ல தொடங்குறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர்ல நம்ம தொடங்கி அதை அடுத்தடுத்த டிஸ்கஷன்ல வந்து டேபிள் ஒர்க்ல இருந்து ஃபீல்டு ஒர்க்குக்கு கொண்டு வந்துடுறோம். பிப்ரவரி ஆர் மார்ச்ல ஃபீல்டு ஒர்க்குள்ள கொண்டு வந்தோம். இதுக்கிடையில நம்ம நிறைய பேரை சந்திச்சிடறோம். இந்த மார்ச்ல தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு தொடர்ச்சியா ஒரு நவம்பர் வரைக்கும் வந்து தொடர்ந்து பயணங்கள் நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு மேற்கொண்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர்ல இந்த இதழ் வெளியீட்டு விழாவே நம்ம நடத்திடுறோம்.
புனித போராளி நம்ம நடத்துகிறோம். அப்போ அதே மாதிரி அதை வடிவமைப்பு
அந்த நிகழ்ச்சியில தான் அந்த நம்ம seeman வந்து வெளியிட்டாரு, புனிதா யூசுப் அவங்க கலந்துக்கிட்டு பெற்றுக்கொண்டாங்க. அதே மாதிரி காமில் பங்கேற்றார், திரைப்பட இயக்குனர் கீரா பங்கெடுத்துக்கிட்டாரு.
பெற்றுக்கொண்டாங்க.
அன்னைக்கு கேப்டன் தொலைக்காட்சியில இருந்த நம்ம ஊடகவியலாளர் வேந்தன் கலந்துக்கிட்டாரு, நம்ம தோழர் வழக்கறிஞர் அசோக் கலந்துக்கிட்டாரு.
வேந்தன் கலந்துக்கிட்டாரு,
அதே மாதிரி குவைத்தில் இருக்கக்கூடிய தமிழ் நேசன் இதழ் அமானுல்லா கலந்துக்கிட்டாரு.
அம்மானுல்லா வந்து கலந்துக்கிட்டாரு.
அவங்க கூட அந்த சந்திப்புல பாபா குறித்த வீடியோ கேசட்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து நம்மள்ட்ட அந்த மேடையில வச்சு கொடுத்தாங்க நம்ம கிட்ட.
நிறைய தோப்புல கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆமாம் கொடுத்தாங்க.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து இப்படி அதே மாதிரி நம்ம தோ தோழர் பொழிலன் கலந்துக்கிட்டாரு.
அந்த நிகழ்ச்சி வந்து ஆமாம் பொழிலன் கலந்துக்கிட்டாரு.
ஆஹ் அதுக்கப்புறம் இவங்க வழக்கறிஞர் கயல் அவங்க கலந்துக்கிட்டு இப்படி நிறைய பேரை நம்ம அதுல கலந்துக்கிட்டாங்க அந்த நிகழ்ச்சியில.
ஆமாம் கலந்துக்கிட்டாரு. நிறைய ஆளுமைகள் வந்து அந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டாங்க.
ஆமா, அவர் மே பதினேழு ஒருங்கிணைப்பாளர் thirumurugan Gandhi அந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டாரு.
இதில் காமில் அவர்கள் தான் வந்து முக்கியமாக அவர் காமில் அவர் தான் வந்து புரட்சியாளர் பழனிபாபா வாழும் காலத்தில் நடத்தின புனித போராளியினுடைய வெளியீட்டாளராக இருந்திருக்காரு.
புனித போராளிகள் வெளியீட்டாளரா இருக்காரு அவர்.
அவர் தான் இருந்திருக்காரு. அது அவரே அந்த புனித போராளியை மறுபடியும் மிக நீண்ட வருடங்களுக்கு பிறகு வந்து மறுபடியும் அவர் வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து அவர் கையில நம்ம அப்புறம் கொடுத்தோம்.
ஆமா. ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
திருப்பி இதை கொண்டு வந்து உங்க உங்க கையில கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்.
ம். ம்.
அந்த நிகழ்வு வந்து மிக நிகழ்ச்சியான ஒரு நிகழ்வு,
இதுக்கு இடையிலே ஒண்ணு சொல்லிடணும். அதோட நம்ம வந்து பழவேற்காடுல வந்து ஹாஸ்மிஸ் ப்ராஜெக்டை வந்து சந்திச்சோம்.
ரொம்ப முக்கியமானது. ஆமாம் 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 ஆமாம்
இமாம் அவரை வந்து சந்திச்சு பேசணும். அவரும் ரொம்ப முக்கியமான ஆவணங்கள், புனித போராளி ஆவணம்லாம் கொடுத்தாரு.
ஆமாம் ம்
அது நமக்கு ஒரு முக்கியமான இதா இருந்தது. நம்ம இந்த புனித போராளி இதழ் கொண்டு வரப்ப நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து மறுபதிப்பு செய்யலாங்கிற ஒரு திட்டமெல்லாம் வந்து அதுல இருந்தது.
ம் ஆமாம், மறுபதிப்பு சேர்த்து. ஆமாம் ஆமாம்,
அதை வந்து ரொம்ப ஜனநாயகபூர்வமா தான் அந்த இதுல நம்ம வந்து ரொம்ப அழகா அதை வடிவமைச்சிருந்தோம் வடிவமைச்சிருந்தோம்.
அந்த இதழை வந்து வடிவமைச்சோம்.
ஆமா, அதே அளவுல பாபா வச்ச அதே அளவு டைமென்ஷன் மாறாம அந்த பேப்பரு ஸ்டைலு எல்லாமே அது பக்காவா இருந்தாங்க.
புனித போராளி இதழ் வந்து ரொம்ப அழகா அவர் எப் அளவு. ஆமாம், அவர் அந்த வடிவமைப்பு வரைக்கும் புரட்சியாளர் பழனிபாபா காலத்தில் அவர் எப்படி அந்த வடிவமைப்போடு இதோடு கொண்டு வந்தாரோ அதே அளவுல அளவுல வந்து அதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தோம்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ஆமா, ஆமா, ஆமா.
அது அதை அற்புதமாக வெளியீடு பண்ணணும்.
ம்.
அந்த வெளியீடுல ரொம்ப முக்கியமான விஷயம், வெளியிட்ட அன்றைக்கு அடுத்த நாளே வந்து தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு அந்த போய் பேப்பர் போய் சேர்ந்தது.
ஆ. ம்.
புனித போராளி பேப்பர் வந்து சேர்ந்துச்சு.
ஆமா, ஆமா. நிறைய பேரு நிறைய இடங்கள்ல அதை கேட்டு வாங்குனாங்க.
நீ நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மதுரை சைடுக்கு
நிறைய இடங்களுக்கு நம்ம நூறு இரநூறுன்னு நம்ம கட்டி அனுப்புனதெல்லாம்.
நம்ம அனுப்பிச்சோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த திருநெல்வேலி பகுதிகளுக்கெல்லாம் அடுத்த நாள் காலையிலேயே நீங்கள் இவங்க போயிட்டாங்க, எஜாஸும் காஜா, அவர் காஜா மைதீன்.
ஆ. ஆமா, ஆமா. நிறைய பேர் கையில வச்சிருந்து ஒரு போயெல்லாம் ரொம்ப நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு முப்பது.
ஆமாம், காஜா மைதீன் வந்து அந்த பகுதியில் வந்து அடுத்த நாளே நிகழ்ச்சி நடத்தின அடுத்த நாளே வந்து அங்கே அந்த பகுதிக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க.
ஆமா. ஆ, ஆமா, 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 ஆமா. ரொம்ப முக்கியமான இது அது.
ஆமாம், ஒரு தமிழகம் முழுக்க வந்து எங்கெங்கெல்லாம் சாத்தியமாச்சு. அப்புறம் நிறைய நம்ம போஸ்டில் அனுப்பிச்சோம். ஒவ்வொரு இடத்துக்கு பத்து இருபதுன்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சோம்.
ஆமா, போஸ்டர். ஆமா, ஆமா.
எந்த ஆமாம் அனுப்பிச்சோம், வெளிநாடுகளுக்கு அனுப்பிச்சோம்.
வெளிநாடுகளுக்கு எல்லாமே கூட அது அப்ப கேட்டு வாங்கினாங்க.
நீங்கள் அந்த இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த விதமான லாப நோக்கமும் இல்லாமல் ஒரு ரூபா நம்ம மொத்தமாக எல்லாமே நம்மளுடைய சொந்த பணத்தை நம்ம செலவு பண்ணோம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதை அதை தொகை போட்டு அந்த தொகை வந்து த தனிச்சுற்றுக்கு அந்த தொகை கூட போட்டோமா இல்லையான்னு கேட்கல.
அது தொகை போடல, அது நம்ம த இதாக தான் ஃப்ரீ இஷ்யூவாக தான் நம்ம அது கொடுத்துருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேறு ஃப்ரீ இஷ்யூவாக அது எல்லாத்துக்குமே கொடுத்தோம்.
ம்.
அடுத்த ரொம்ப முக்கியமாக அந்த நிகழ்வு, அந்த நிகழ்வு பேசின காணொலிகள்லாம் இன்னும் வந்து நம்ம யூடியூப்ல இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா. யூடியூப்ல இருக்கு புனித போராளி
புனித போராளி இப்போ பேப்பருக்காக ஒரு வெப்சைட் ஆரம்பித்தோம் நம்ம.
வெப்சைட். ஆமா,
அப்போது இதில் பேப்பரும் ஃபிசிக்கலாகவும் கொண்டு வர்றது, பிரிண்டிங் மீடியாவில் இருக்கும், வெப்லேயும் இருக்கும் அப்படின்னு ரெண்டும்.
பிரிண்ட்டு பிரிண்டிங் மீடியால இருக்கும், வெப்லையும்
அதுக்கு இந்த வெப்சைட்டு கொண்டு வர்றதுக்கு நிறைய செலவு பண்ணி அதை வந்து வெப்சைட்டை கொண்டு வந்தோம்.
செலவு பண்ண. ஆமா,
அதை தொடர்ச்சியாக நம்மளால்
ஆமா. அதுக்கப்புறம் நீங்க அதை சொல்லுங்க. ஏன்னா நம்ம அதுக்கு அடுத்து நடந்த விஷயம் நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம்.
அதில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆமா, அதுதான் அதுதான் இந்த கஷ் கஷ்டப்பட்டு கொண்டு வந்த தோழர். இதுல ரெண்டு இருக்குது.
இல்ல நம்ம அதுல என்னென்னலாம் பண்ணிருக்கோம்னா,
இந்த கஷ்டப்பட்டு நம்ம கொண்டு வந்ததுல ரெண்டு இடையூறை வந்து நம்ம சந்திச்சோம்.
ம்
ரொம்ப முக்கியமா அந்த நிகழ்ச்சியிலேயே ஒரு மிகப்பெரிய இடையூறை சந்திச்சோம்.
ஆமா ஆமா இவங்க கலந்து கூடாது அவங்க கலந்து கூடாதுன்னு அதுல ஒரு பெரிய அரசியல் வந்து
நீ ஆமா, அதாவது நிக நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு இருந்த நமக்கு நெருக்கடி ஏற்பட்டுச்சு.
ஆஹ்
என்னன்னா, இவங்களை எப்படி கூப்பிடுறீங்க, அவங்கள எப்படி கூப்பிடுறீங்க, இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாதுன்னு பெரிய இது.
ஆமா ஆமா ஆமா
அது அது வேண்டியதில்லை சொல்றாரு, நம்ம வேண்டியதில் விட்டுருவோம்.
வேண்டியது இல்லை. இருந்தாலும் காலம் எந்த இடத்துல வச்சிருக்குதுன்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க. அன்னைக்கு வந்து அந்த போஸ்டரை எடுத்து அதை ரவுண்ட் பண்ணி சில குறிப்பிட்ட கட்சிகளுக்கு அனுப்பி இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க போகக்கூடாதுன்னு அனுப்பின இவங்கெல்லாம் யாருன்னா, நாங்க பாபாவின் மாணவர்கள், நாங்கெல்லாம் பாபா கூடயே இருந்தவங்க அப்படின்னு சொன்ன நபர்கள் தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க.
ஆ ஆமா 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 மாணவர்கள், ஆமா, சொன்னவர்கள் தான். ஆனா இன்னைக்கும் வந்து ஏதாச்சும் பாபாக்காக ஒரு துரும்பு தூக்கி போடுறாங்கன்னா இங்க இல்லை.
இல்ல.
ஆ அதுவெல்லாம் வேற விஷயம்.
ஆமா,
அப்புறம் ஒருத்தர் இன்னைக்கு பாபாவுடைய பெயரை சொல்லி ஒரு ஒரு அரசியல் கட்சி அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிற ஒருத்தர், நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டவர் ஒரு தனிநபர்.
அவரு கூட தனி நபர்னு வச்சுக்கலாம். ஆஹ் ஆமா ஆமா தனி நபர். ஆமா,
அவர் சில நேரத்துல நல்லா பேசுவாரு, சில நேரத்துல டைப்பா பேசுவாரு.
இப்ப கூட நான் பேரை சொல்லாங்க, நீங்க தான் பல நேரங்கள்ல வேணாங்கிறீங்க.
வேண்டாம், அது அது வேண்டாம்னு தான் நினைக்கிறோம்.
ஆமா,
சில நேரத்துல நல்லா பேசுவார், சில நேரத்துல வந்து அந்த மாதிரி பேசுவாரு. இல்லை, அவருனாலதான் பின் பிற்பாடு இந்த ஒரு சம்பவம் இருக்குது, நான் சொல்றேன், நான் உங்களுக்கு சொல்றேன்.
சரி சரி.
அப்போ அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒருத்தர் இன்னைக்கு பழனி பாபா தான் அப்படின்னு பேசிட்டு இருக்கிற ஒருத்தர், ஒரு அரசியல் கட்சி நடத்துற, ஆமா கட்சியை பா பாபா பேர்ல அமைப்பு கட்சி நடத்துற ஒருத்தர் வந்து ஆஹ் ஒரு இது பண்றாரு, போன்ல வந்து மிரட்டுறாரு.
அதான் அவரு பாபா பேர்ல அமைப்பு கட்சி நடத்தக்கூடியவர் மிரட்டுறாரு. ஆமா.
என்னன்னா, நீங்கள் வந்து என்ன பின்னாடி வருத்தப்படுவீர்கள் என்னன்னு சொல்லி, பின்னாடி வருத்தப்படுவீர்கள்னு சொல்லி போன்ல அப்படியே இது பண்ணாரு.
உம் உம் அத புனித போராளி இதழ் வெளியீட்டு மறு வெளியீடு செய்யறதுக்கான ஒரு சமிக்கையை கொடுக்குறாங்க.
ஆமா
இப்படி பண்ணக்கூடாது, அதை எதிர்க்கிறாங்க, பின்னாடி வருத்தப்படுவீங்கன்னு சொல்லிட்டு அவர் செஞ்ச வேலை.
ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி இது பண்றாரு. என்னன்னா, அவர் நிகழ்ச்சிக்கு அழைக்கல, அவர் நிகழ்ச்சிக்கு வரல, அவர் நம்ம அழைக்கல.
ஆஹ் ஆஹ் ஓ
அழைக்காததுக்கு ஒரு காரணம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி அவரோடு நம்ம சந்திச்ச ஒரு அனுபவம்.
சந்திச்சப்ப அவர் பாபா குறித்து வந்து ஒரு
ஆமா, அவருடைய பிம்பம் என்ன
ரொம்ப மோசமான சித்திரத்தை அவர் சொல்றப்ப அவரை நம்ம அந்த மேடை ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சொல் சொல்றாப்புல அதை சொல்றாரு. அவரு அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, ப பழனி பாபா வெத்து பேப்பர், வெறும் வெள்ளை பேப்பர், அவர் கையில ஒண்ணும் இல்லை, அவர் சும்மா அடிச்சு விடுவாரு,
வெத்து பேப்பரு. ஆமா, அவர் சும்மா கப்சா விடுவாரு, அவருக்குலாம் ஒண்ணும் தெரியாது, அவர் அமெரிக்காக்கெல்லாம் போனதே கிடையாது.
போனதே இல்லை அமெரிக்காவுக்கு போனது.
இந்த இவர் சொல்றாரு சாணவாசி கட்டுரையில எழுதியிருக்காப்புல, அப்பெல்லாம் அவர் அமெரிக்காவே போனதில்லை, அவர் வெறும் எல்லா பேப்பரும் ஒண்ணுமே இல்லை அவர்கிட்ட அப்படின்னு இருக்குது.
ஆமா, அதுக்கு பதிவு இருக்குது, அவர் பேசுனதுக்கு பதிவு இருக்குது.
ஆமா ஆமா.
அவர் இல்லை இல்லைன்னு ஏதாச்சும் மறுத்தாருன்னா அடுத்த நாள் நம்ம வந்து பொதுவெளியில போட்டுட்ருவோம்.
ஆஹ் நம்ம இது வரைக்கும் பேர் சொல்ல, பேர் சொன்னா அவங்க வரட்டும், அவங்களே வந்து பிரேமுக்கு வரட்டும், பேசிக்கலாம்.
ஆமா ஆமா, அப்படி ஏதாச்சும் பிரேமுக்கு வந்தாங்கன்னா சொன்னாங்கன்னா அந்த பதிவு வீடியோ இருக்குது, ஆடியோ இருக்குது.
அதுல அவர் செஞ்ச அந்த வேலையை சொல்லுங்க முதல்
அப்புறம் அந்த மாதிரி மிரட்டினாரு. இது நிகழ்ச்சிக்கு முன்னாடி.
நிகழ்ச்சிக்கு முன்னாடி.
அப்புறம் நிகழ்ச்சி நடந்து நல்லா நிகழ்ச்சி போயிட்டு இருக்குது, எல்லாம் முடிஞ்சது.
உம்
seeman அவர்கள் வெளியிடுறாங்க, புனித யூசுப் அவர்கள் பெற்றுக்கொள்கிறாங்க.
புனிதா யூசுப் அவங்க.
மேடையில் எல்லாரும் ரொம்ப அற்புதமாக பேசுகிறாங்க. அரங்கம் வந்து டி நகரில் ஒரு பள்ளி அரங்கத்தில் அரங்கம் நிறைவாக இருக்குது, எல்லாரும் இருக்காங்க, நல்லா இருந்தது.
ஆமா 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 ஸ்கூல்.
எல்லாம் பேசி முடிச்சுட்டு எல்லாரும் அங்கே எங்களை நம்ம வழி அனுப்பிச்சு வச்சிடறோம், போயிட்டாங்க. அப்புறம் நம்ம வெளியே போகிறப்போ ஒரு சின்ன சலசலப்பு வந்து ஏதோ சின்ன பிரச்சனை அங்கே வந்த இஸ்லாமியர்களுக்குள்ள ஏதோ சின்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சு, யாரோ ஒருத்தர் அடிச்சு போட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம்.
ம் ம்
அதோட நம்ம போயாச்சு, போயிட்டோம்.
ம் ம்
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஊருக்கு வந்துட்டேன் நான்.
ம் ம்
ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு சென்னையிலிருந்து உளவுத்துறை உளவுத்துறையினுடைய கம்யூனல் உளவுத்துறையினுடைய ஒரு டிஎஸ்பி எஸ்பி ரேங்கில் இருக்கிற ஒரு அதிகாரி வந்து பேசுகிறாங்க.
ம் ம் ம்
அந்த நிகழ்ச்சியை பற்றி கேட்குறாரு. இந்த நிகழ்ச்சி இப்படி ஒரு தகராறு நடந்ததா, அந்த நிகழ்ச்சியில் வந்து இந்த மாதிரி
ம் ம்
ஏதோ தீவிரவாத அமைப்புக்கு வந்து நிதி சேகரிக்கிறதுக்காக அந்த நிகழ்ச்சியை நீங்கள் வந்து நடத்தினதா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம் ம் நிதி சேகர். ஆ ஆ
அதில் யார் யார் கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ இருக்குது, அதெல்லாம் என்கிட்ட கேட்டார்.
ஆ ஆ ம் ம்
வீடியோ அந்த மாதிரி கலந்து கொண்டவர்களுடைய வீடியோலாம் எடுக்கல, பேசுனவங்க வீடியோ இருக்குது, அது வேணால் நீங்கள் யூடியூப்பில் போடுவோம் பார்த்துக்குங்க.
ம் ம் ம்
கலந்து கொண்டவங்களெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்கிற வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மேடையில் பேசுகிறவங்களை மட்டும் எடுப்போம், கலந்துக்கிறவங்களெல்லாம் எடுக்கிற வழக்கம் எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இந்த அமைப்பு நம்ம நம்ம இன அழிப்புக்கு எதிரான இஸ்லாமியர்கள் எங்கே இருக்கும் சார்பாக தான் நம்ம நடத்துகிறோம்.
ம் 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 ம்
இந்த அமைப்பு வந்து இப்படியான அமைப்பு, பொது சமூகத்துக்காக நிற்கிற அமைப்பு அப்படின்னு நம்ம அமைப்பை குறித்தான சித்திரங்கள்லாம் அவருக்கு சொன்னதுக்கப்புறம் எங்களுக்கு தப்பாக ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதோட விட்டுட்டாரு.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நான் பார்க்குறேன், ஆமாம் அன்னைக்கு போலீஸ் நியாயமா நடந்துட்டாங்க.
இல்ல போலீஸ் அது நியாயமா நடந்துக்கிட்ட மாதிரி தான் பாக்குறேன். அது இந்த மாதிரி ஃபேக் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்காதீங்கன்னு அவங்கள வார்ன் பண்ணிட்டாங்க.
ஆமா, கூப்பிட்டு வான் பண்ணி அப்பி டே அப்பி போடுவோம்டா, அது முக்கியமா அவங்க கொடுத்தவன் இன்னைக்கு ஒரு காங்கிரஸ் கட்சியில ஒரு பொறுப்பாளராக இன்னைக்கு இருக்கான்.
வார்ன் பண்ணாங்க நம்மள. ஆமா ஆ ஆமா
அன்னைக்கு வந்து அண்ணங்கிட்ட வந்து அடியாளா இருந்தவன் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில பெரிய தலைவனா மாறான்.
ஆ அடியாதான். அவர் அன்னைக்கு வின் டிவியில கூட அவரு பணியாற்றிட்டு இருந்தாரு முன்னாடி.
ஆமா ஆமா, வின் டிவியில ப பணியாற்றிட்டு இருந்தாரு.
ஆமா,
இப்ப காங்கிரஸ் கட்சியில பெரிய தலைவனாமா போய் ஒரு ஃபேக்கா ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு நிகழ்ச்சி யாரை பத்தி ஒரு நிகழ்ச்சி, இதை யாரு அனுப்புறாங்கன்னா அவரு தான் அனுப்புறாரு.
அவர்தான் ஆளு.
அந்த அந்த அண்ணா அவருக்கு அவருக்கு வந்து சரியா தமிழே பேச தெரியாது. அந்த அண்ணன் என்ன பண்றாருன்னா ஆளை அனுப்புறாரு, முன்னாடி உட்கார வைக்கிறாங்க.
ம்
ஏன்னா அவரு தான் முதல் நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிட்ட பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு ஃபோன் பண்ணவர்.
ம்
அப்புறம் அவர் ஆளை அனுப்புறாரு. ஆள் அனுப்பி அந்த நிகழ்ச்சியில ஏதாச்சும் குழப்பமா பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டே ஆட்கள்லாம் பார்த்த உடனே இந்த இடத்துல ஏதாச்சும் குழப்பம் பண்ணோம்னா ஆஹ் அவ்வளவுதான், நம்ம அம்பலப்பட்டு போயிடுவோம், நம்மளை பிரிச்சு எடுத்து அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா அங்க இருக்கிற ஜனநாயக அமைப்பை சேர்ந்தவர்கள், பொதுவான அமைப்பு, வெறும் நீங்க வெறும் இஸ்லாமிய அமைப்புல யாராச்சும் நிகழ்ச்சி நடத்தியிருந்தா கூட அதை அந்த குழப்பத்தை பண்ணியிருப்பாங்க.
ம் ம்.
அங்க வந்த தோழர்கள் எல்லாமே பொதுவான அமைப்பு தோழர்கள்.
அதான் நீங்க பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்கள், திரைப்பட இயக்குநர்கள், வழக்கறிஞர்கள், கட்சி த தலைவர்கள் அப்படின்ட்டு.
பத்திரிகையாளர்கள், ஆமா எல்லாரும் வந்திருந்தாங்க.
ஆமா
அதனால அந்த இடத்துல வாலாட்ட முடியல.
ஆமா ஆமா.
வாலாட்ட முடியாம அரங்கத்திற்கு வெளியே ரோட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அடிதடி பண்ணி அதுக்கப்புறம் அதை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து வெளியே நடந்த ரெண்டு பேருக்கு நடந்த அடிதடியை உள்ள நிகழ்ச்சி நடந்த கோடு கோர்த்து விட்டு இங்க வந்து தீவிரவாத இயக்கத்துக்கு வந்து பணம் வசூலிக்கிறக்காக நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னு காட்டி கொடுக்குற வேலையை எப்படி முதல்ல வந்து காட்டி கொடுக்குற வேலையை வந்து அன்னைக்கு வந்து என்ன
ஆஹ் உம் உம் சொல்லிக்கிறாங்க, ஆள் சேர்க்கிறாங்கிற மாதிரிலாம். அதான் இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலைக்கு நான் தான் நான் தான் நான் தான் பேசிக்கிறவரு, பொய் விசாரணை போடுறாங்க, பொய் வழக்கு போடுறாங்கன்னு போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பேசுறவரு, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம நடத்திய ஒரு இதழ் வெளியீட்டு விழால நடத்தினவங்களை வந்து இவ்வளவு மோசமா வந்து பொய் புகார் கொடுக்குறாரு.
ஆமா ஆமா பழனி பாபா பழனி பாபா வந்து இல்ல நான் எதுக்கு காட்டி கொடுக்குறன்ற வார்த்தையை எதுக்கு பயன்படுத்துறேன்னா, ஒரு பொய்யான குற்றச்சாட்டை உருவாக்கி அதன் மூலம் காட்டி கொடுப்பது, காட்டி கொடுக்குற வேலை இல்லையா?
ம். ஆமா.
அப்படி ஒரு காட்டி கொடுக்குறது எல்லாமே காட்டி கொடுக்குற வேலை தாங்க.
ம், ஆமா.
ஒண்ணு இல்லாத இருக்குதுன்னு சொன்னாலும் அது காட்டி கொடுக்கறதுல தான் வரும். இட்டுக்கட்டி சொன்னாலும் காட்டி கொடுக்கறது தான் வரும்.
இல்ல அந்த அந்த செய்தி வந்து தொடர் அத அந்த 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 செய்திகள் கூட வந்து அடுத்த நாளே வந்து பேப்பர்ல வருது.
ஆமா, பாத்தீங்கன்னா பேப்பர்ல இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கும்.
த இன்னைக்கும் இருக்கு, தமிழ் இந்து பேப்பர்ல வருது, தினமலர்ல வருது.
ம்
இப்படி ஒரு செய்தி. அந்த செய்தியை பார்த்தா நமக்கே ஆச்சரியமா இருக்கு, நம்ம நடத்தின இதழ் வெளியீட்டுனால இப்படியா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சாக்காகுது.
ஆமா ஆமா.
இந்த
முதல்ல வந்துங்க முதல் முதல் முதல்ல punitha porali அந்த இதழ் முதல் அன்னைக்கு இவர்களால் கொலை செய்யப்பட்டது.
உம் ஆமா
யாருனால கொலை செய்யப்பட்டது? வேற எங்கேயும் இன்னும் வந்து நீங்க வந்து புரட்சியாளர் பழனி பாபாவுக்கு கொள்கை எதிரியாக இருப்பவர்களால் அல்ல, புரட்சியாளர் பழனி பாபா அவர்களை கொன்ற கொள்கை எதிரிகளால் இந்த இந்த இதழ் கொல்லப்படவில்லை.
ஆமா ஆமா ஆமா.
யாருனால கொல்லப்பட்டுச்சுன்னா, புரட்சியாளர் பழனி பாபா அடிக்கடி ஒன்று சொல்லுவார் தெரியுங்களா, ஒரு கூட்டங்கள் எல்லாத்துலயும் சொல்லுவான், டேய் ரோட்ல போற பாம்பை அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல வீட்டுல இருக்கிற தேலை அடிடா, முதல்ல வீட்டுக்குள்ள இருக்கும் தேலை அடி, அப்புறம் ரோட்ல போற பாம்பை பார்த்துக்கலான்னு.
ம் ம்
இதை யாரு பண்ணாங்க அப்படின்னா, புரட்சியாளர் பழனி பாபா பேரை சொல்லிக்கொண்டு அந்த சமூகத்தை சார்ந்தவர்களே, அந்த அமைப்பை சார்ந்த அப்படி அந்த அவர் பேரை சொல்லி அமைப்பு நடத்துபவர்களே இந்த முதல் முதல்ல புரட்சியாளர் பழனி பாபாவுடைய புனித போராளியை மறு உருவாக்கம் செய்து நம்ம கொண்டு வர்ற அந்த நிகழ்வை கொலை செய்தார்கள்.
ம்
அதன் மூலம் இரண்டாவது அடுத்தது ரொம்ப முக்கியமானது தோழர், அதுதான் வந்து நம்மளால இது வரைக்கும் நம்மளால ஜீர்ணிக்கவே முடியல.
ம் ஆமா. அதாவது
இது வரைக்கும் நம்ம அந்த அந்த இதழ் தொடர்ச்சியாக கொண்டு வரப்பட வேண்டும். புரட்சியாளர் பழனி பாபா அவர்களை அந்த அவர் கொண்டு வந்த அந்த இதழ் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்காக நிறையா வந்து நம்ம செலவு செய்தோம், பணத்தை செலவு செய்தோம், நேரத்தை செலவு செய்தோம், நிறைய அதுக்காக உழைப்பு செஞ்சோம். பணங்கிறதெல்லாம் இங்கே முக்கியம் இல்லை, அது மேட்ரு இல்லை, பணம் போனால் போயிட்டு போகுது. ஆனால் அதை கொண்டு வரோம்னு சொல்லி நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ, ஏன்னா அதை வந்து இரண்டாவது முறையாக கொலை செய்தார்கள்.
ம்.
திருச்சி நூறுதீனை வந்து உங்களுக்கு அந்த விஷயம்லாம் தெரியும் தானே, நீங்கள் சொல்லுங்க தோழர், என்னால் பேச முடியல.
ம். ம். இல்ல இல்ல, அதான் நம்ம அவரை வந்து கூப்பிட்டு அந்த இதுக்கு மேல அதை நடத்துறதுக்கு ஆரணை கொடுக்க வேணாம்னு சொல்லி அவரை தடுத்தது, அவரை இந்த இதழ் கொண்டு வர விஷயத்திலிருந்து அவரை வெளியில கொண்டு போனது, நிறைய தடைகள். இது எல்லாத்தையும் உச்சபட்சமா அவங்க செஞ்ச செயல், கொடுத்த புகார் அந்த
அதில் முக்கியமான சொல்றீங்களா, திருச்சி நூறுதீனுக்கு நான் எட்டு லட்ச ரூபா பணம் உனக்கு கொடுக்குறேன், அரணை என் கையில் கொடுத்துரு, நாங்கள் நடத்துக்கிறோம், எட்டு லட்ச ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஆமா, ஆரணை, ஆமா, நாங்க நடத்துறோம், ஆமா ஆமா ஆமா, கூட்டு பேரம் பேசுனாங்க. ஆமா ஆமா ஆமா.
பேசுனாங்க. திருச்சி நூறுதீன் வந்து இன்னைக்கு திருச்சி நூறுதீன் வச்சு திருப்பி அந்த இதழை நடத்தினாரா அப்படின்னா அவரும் நடத்தலை, அல்லது இல்லை இல்லை அவரும் நடத்தலை.
நடத்துற நம்ம தெரியல. ஆமா ஆமா, இல்ல அதுக்கப்புறம் நடத்தல, நடத்தல அந்த ஆரணை. ஆமா ஆமா,
எட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா பேரம் பேசி கேட்டாங்கல்ல, அவங்களும் நடத்தலை.
கொடுக்குறேன்னு சொன்னா. ஆமா
இரண்டாவது முறையாக punitha porali கொலை செய்யப்பட்டது.
ஆமா. அது முதல் இது. அதாவது எப்படின்னா தோழர், ரெண்டு முக்கியமான விஷயங்களை அதுல கவனிக்க வேண்டியது இருக்குது. ஒண்ணு, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தீவிரவாத முத்திரை வந்து பாபா பேரை சொல்லி அமைப்பு நடத்தக்கூடியவரே பாபா நடத்திய இதழின் மீது ஒரு முத்திரையை குத்துறாரு. அது பாபா மீதே இவர் குத்துற முத்திரை மாதிரி தான். அது எப்படி கொள்கை எதிரிகள் பாபாவை சித்தரிக்கிறாங்களோ அதுக்கு சற்றும் குறைந்ததல்ல இது. இன்னொன்னு, அந்த இதழை முன்னெடுத்துட்டு வர்றப்ப அதுக்கு ஆரணை வச்சிருந்த ஒருத்தரோட இணைஞ்சு நம்ம செய்யறப்ப அவரு இதுல இருந்து பிரிச்சு எடுக்கிறாங்க. அடுத்தது இதுல வந்து நிறைய இன்னைக்கும் வந்து கலை இலக்கிய தளத்துல வெகுஜன பத்திரிகைகளை எழுதக்கூடியவங்களை வச்சு நம்ம அந்த இதெல்லாம் வந்து கதைகளும் கவிதைகளும் எழுத வச்சோம்.
ஆமாம்
அப்ப அவங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறது, இது ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்டான ஒரு இது செயல்பாடு, இதுக்குள்ள அவங்க பார்ட்டிசிபேட் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சைக்கலாஜிக்கலா உளவியல் சார்ந்த ஒரு அச்சத்தையும் அதை கொடுத்தாங்க.
ஆமாம்
அதனால அந்த ரெண்டாவது இதழோட அது நின்று போச்சு. ரொம்ப முக்கியமா நம்ம அம்பேத்கர் குறித்து மிக முக்கியமான கட்டுரையும் தொடரையும் வழக்கறிஞர் அசோக் அவர் எழுதினாரு. இன்னைக்கு நம்ம விகடன் போன்ற இதழில் எழுதிட்டு இருக்கக்கூடிய வலங்கைமான் நூர்தீன் போன்றவங்க எழுதினாங்க. யுவ புரஸ்கார் விருது வாங்கின மனுஷி பாரதி கவிதை எழுதியிருக்கிறாங்க. இப்படி நம்ம நிறைய இதை வந்து அந்த இதில் ரெண்டே இதழ்னா ரெண்டு இதில் நிறைய சார்பான விஷயங்கள் நம்ம அதை கொண்டு வந்திருந்தோம். அதை அவங்க முடிச்சாங்க. இது தந்த அயற்சி என்ன ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல இது நடக்குது. அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டு இதுல நம்ம இந்த இதழுக்காக கவனம் செலுத்தணும்.
பதினாலு டிசம்பர்
அப்புறம் இந்த சந்த அயற்சியில நம்ம பயணங்களே ஒரு பெரிய அளவுல தடைபடும்.
தடை தடைபட்டு நின்றுச்சு.
இப்படி வா வள்ளி வாழ் போராட்டம் ஒரு பெரிய அயற்சிக்கு பின்னாடி ஒரு பெரிய தடைக்கு பின்னாடி தொடங்குது. இந்த பயணத்துல தான் இன்னும் கூடுதலான விஷயங்கள் நம்ம நினைக்கிறோம். இது புனித போற இதழ்களுக்கும் தடை செஞ்சுட்டு ஒரு ஒரு குரூப்பு பாபா பேரை சொல்லி அரசு நடத்துற இப்படி ஒரு செஞ்சாங்க. அடுத்து அதே மாதிரி பழனிபாபா பேரை சொல்லி அமைப்பு நடத்துறவர் வந்து இப்படி போக வர பயணத்தை எல்லாத்துலேயும் சம்மந்தப்பட்ட கூட்டு பேசுறது, அவங்கள வந்து ஏன் பாக்குறீங்க, அவங்கள்ட்ட ஏதோ ஆவணம் கொடுக்காதீங்க, அவங்கள்ட்ட எதுவும் பேசாதீங்க, நாம போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றது, அவங்க வந்து இதை கேட்டு நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி என்ன இவர் இப்படி சொல்றாருன்னு நம்மள்ட்ட அவங்க கேட்கறது. அப்ப அவங்களுடைய ஒரு தலைவருக்குண்டான இடத்துல இருந்து இவ்வளவு தூரம் இறங்கி அவங்க தகுதியை குறைச்சிட்டு இப்படி வேலை செய்யறாங்கன்னா அவங்க குட்டு போட்டு நின்ன சம்பவங்கள் நிறைய நடந்தது. ஒரு சிலர் வந்து ரொம்ப சிலர் அவங்க சொன்னதையும் கேட்டுக்கிட்டு நம்மளோட சந்திப்புல தவிர்த்தாங்க.
தவிர்த்தது
தவிர்த்த நிகழ்வுகளும் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அநேகம் சொல்லலாம்.
நடந்தது நடந்தது
இதே சந்தர்ப்பத்துல நம்ம வந்து நமக்கு வந்து இளையாங்குடி சேர்ந்த அபூபக்கர் சித்திக் நமக்கு ஒரு நல்ல விதத்துல ஒத்துழைப்பு தந்தாரு.
சித்திக்கு ரொம்ப
இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல ஒத்துழைப்புல இருக்கிறாரு.
ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காரு.
அவரும் முக்கியமா குறிப்பிட
அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்த ஆவணங்களை கொடுத்தாரு, அவர்கிட்ட இருந்த புகைப்படங்களை கொடுத்தாரு, புகைப்படம் கொடுத்தாரு.
ஆமா ஆமா தொடர்புகளையும் கொடுத்தாரு, ஆவணங்களும் கொடுத்தாரு. போய் ஆமா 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 ஆமா
இவங்கள போய் பாருங்க, அவங்கள போய் பாருங்க சொல்லுவாங்க. அவர் நீண்ட நாள் அவர் மலேசியால இருந்து இங்கே வந்தாலும் அங்கே இருக்கிறப்ப என்னெல்லாம் இருந்தது நடந்ததுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா உம் ஆமா ஆமா ஆமா
இங்கே இருக்கிறப்ப நடந்திருக்காரு.
ஆமா ஆமா
இன்னும் சித்திக்கை குறித்து புரட்சியாளர் பழனிபாபா அவர்கள் மேடைகள் பல மேடைகளில் வந்து அந்த ஏரியாவில் மேடைகளில் பேசியிருக்காரு.
ஆமா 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 ஆமா
அவர் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாரு. இன்னைக்குமே வந்து சீக்கிரம் கொண்டு வாங்க, இரண்டாம் பாகம் எப்போ வரப்போகுது, எனக்கு கடந்த இரண்டு நாளுக்கு, ஆமாம் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட தொலைபேசி பண்ணி அவர் கேட்டார், எப்போ கொண்டு வர போறீங்க, சீக்கிரம் கொண்டு வாங்க தோழர், என்ன உதவி வேணாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்.
உம் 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 அவர் ரொம்ப முக்கியமான ஒரு பங்காற்றினார் நமக்கு. ஓ சரி சரி. ம் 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 அவர் ரொம்ப முக்கியமா நமக்கு உதவுனாரு.
ஆனா அவரையும் குழப்பினார்களும் இருக்கிறாங்க.
குழப்பினாங்க. ஆனா அவரு அதுல குழம்பல.
ஆமா, அவரு குழம்புல.
அவரு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. அவரு பாபாக்காக செய்யறாங்கிற விஷயத்துல அவர் ரொம்ப உறுதியா இருந்தாரு.
ஆமா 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 ஆமா
அவர் இன்னைக்கு அந்த ஒத்துழைப்பை வந்து ஆரம்பத்துல எப்படி இருந்தாரோ அதே ஒத்துழைப்பை இப்போ வரைக்கும் நமக்கு சரி.
ஆமா ஆமா நிச்சயமா
ரொம்ப குறிப்பா நம்ம வாழும் போராட்டம் வெளியீட்டு விழாலாம் அவர் ரொம்ப வந்து ஹானர் பண்ணாரு.
ரொம்ப நெகிழ்ச்சியா.
அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது அவரை.
ஆமா, அவரு அவ ஆமா அவர் ரொம்ப முக்கியமா வந்து நீங்க எல்லாத்தையும் அங்கீகரிக்கிறீங்க, உங்கள் படி நான் வந்து அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது நெகிழ்ச்சியான விஷயம்.
ம். ஆமா ஆமா ஆமா. இப்ப அவர் ரொம்ப முக்கியமா குறிப்பு நம்ம இளையாங்குடிக்கு போயிட்டு வந்தோம்.
அது நெகிழ்ச்சியா அந்த விஷயம்.
ஆமா ஆமா.